ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நம்ம பார்த்து கொண்டு வருவது சிறியவர் முதல் பெரியவர் வரை ஒவ்வொருவருக்கும் மிக எளிமையான சுகாசனத்தில் அமர்ந்து அதன் மூலமாக உடல் உள்ளுறுப்புகளை திடப்படுத்தக்கூடிய பயிற்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் சுகாசனத்தில் அமர்ந்தே கை விரல்கள், அந்த கை விரல்கள் எந்த ஒரு பெயின் வரக்கூடாது, விரல்கள் சிறப்பாக இயங்கணும். அதேபோல் உடம்புல உயிரோட்டம் நன்றாக இருக்கணும். சோம்பல் நீங்கி சுறுசுறுப்பாக, எப்பொழுதுமே உற்சாகமாக சுறுசுறுப்பாக இருக்கணும். நமது உடம்புல உயிர் சக்தின்னு சொல்கிற பாருங்க, அந்த உயிர் சக்தி உயிர் ஓட்டமாக ஒவ்வொரு செல்களிலும் அந்த பிராணனுடைய ஆதிக்கம் ஆற்றல் சரியாக இருக்கணும். அப்போ உடல் முழுக்க வெளித்தசைகள் உள்ளுறுப்புகள் அனைத்திற்குமே அந்த உயிரோட்டம் உயிர் சக்தி நன்றாக பரவக்கூடிய நிலை கிடைச்சிச்சின்னா முழுமையான ஆரோக்கியம் கிடைக்கும். நாம் எடுக்கக்கூடிய உணவு முறை, நமது உடலுக்கு எந்த ஒரு பயிற்சி செய்யாத நிலை, உடலுக்கு சரியான ஓய்வு கொடுக்காத நிலை, இவையெல்லாம் சேர்ந்து தான் நமக்கு உயிரோட்டம் ஒழுங்காக திடமாக அனைத்து செல்களிலும் சிறப்பாக இயங்குவதில் ஒரு சின்ன தடை ஏற்படுகின்றது. அப்போ அந்த தடையை நீக்குவது தான் யோகம். மாமுனி பதஞ்சலி மகரிஷி யோகம் என்றாலே வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மனதளவில் ஏற்படுகின்ற தடைகளையும் உடல் அளவில் ஏற்படுகின்ற தடைகளையும் தகர்த்து தனக்குள் இருக்கக்கூடிய ஆற்றலை, உயிர் சக்தியை உடல் முழுக்க பரவச் செய்து ஒளிமயமான எண்ணங்களோடு வாழ்வதே யோகம்ங்கிறார். அப்போ இன்றைக்கு நாம் பயில்கின்ற இந்த பயிற்சிகள் அனைத்துமே நம் உடம்புல உயிரோட்டத்தை நன்றாக இயங்கச் செய்யும். ஆண்கள் இது கரெக்டாக பயிற்சி பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஆண்களுக்கு அந்த ஆண்மை கோளாறு அப்படிங்கிறதே வராது, மலட்டுத்தன்மை பெண்களுக்கு வராது. அப்போ திருமணமானவர்களுக்கு நிச்சயமாக புத்திர பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி. எப்பொழுதுமே சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் நாம் வாழ செய்யக்கூடிய ஒரு எளிமையான பயிற்சி. இதற்காக நீங்கள் நிறைய செலவு செய்து வைட்டமின் மாத்திரை அந்த மாதிரி எதுவுமே சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. பஞ்சபூதத்தை சமப்படுத்தக்கூடிய இந்த கலைகளை பயிற்றுவித்தாலே, நாம் நன்றாக கற்றுக்கொண்டாலே நிச்சயமாக அந்த உயிராற்றல் திடமாக இருக்கும், உயிர் சக்தி நன்றாக இருக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் சுகாசனத்தில் கைவிரல் நுனிகளில் ஒரு சின்ன ஒரு அழுத்தம் கொடுத்து அதன் மூலமாக பஞ்சபூத சக்தியை சமப்படுத்தக்கூடிய பயிற்சி பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. முதுகெலும்பு நேராக இருக்குது. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் ஒரு 10 வினாடிகள் கவனம் செலுத்துங்கள். அந்த மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதோடு சேர்ந்து நமது உணர்வும் செல்லட்டும், நமது நினைவும் செல்லட்டும்.
கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ நிதானமாக முதல்ல வலது கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இடது கையினால் வலது கை பெருவிரலில் ஒரு 3 முறை ஒரு அழுத்தம், கட்டை விரலில் நல்லா 1 2 3. அடுத்த விரலில் அதே மாதிரி நுனியில் ஒரு 3 முறை 1 2 3. அதுக்கு அடுத்த விரலில் நடுவிரலில் 1 2 3. இப்போ மோதிர விரல் 1 2 3. இப்போ சுண்டு விரல் 1 2 3. இப்போ அப்படியே கை மாற்றிக்கோங்க. அடுத்த கை இடது கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கட்டை விரலில் 1 2 3. இது நெருப்பு மூலகம். அடுத்து காற்று மூலகம் 1 2 3. நுரையீரல் நன்றாக இயங்கும். அடுத்து ஆகாய மூலகம் 1 2 3. அடுத்து 1 2 3. நீர் மூலகம் 1 2 3. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ உடலில் உயிரோட்டம் நன்றாக இயங்குவதற்கு ஆதி முத்திரை. கட்டை விரல் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. 4 விரல் மடிச்சுக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. மூச்சு உள்ளே இழுக்கும்போது வயிறு லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அடிவயிறு லேசாக உள்ளே போய்க்கிடணும். அதான் சரியான ஒரு மூச்சோட்டம். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ அப்படியே கைகளை ஆதிமுத்திரையோட முன்னாடி வச்சுக்கோங்க. கை நல்லா ஸ்டிஃபாக வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்துட்டே மூச்சு வெளியே விட்டுட்டே மீண்டும் மூச்சு உள்ளெழுத்துட்டே மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கை அப்படியே ஆதிமுத்திரை வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். அந்த மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வருது, அதை முழுக்க அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். உங்களது உணர்வு இந்த ஆதி முத்திரையில் தலை முதல் கால் வரை ஒவ்வொரு செல்களுக்கும் நல்ல பிராண ஆற்றல் செல்வதாக எண்ணுங்கள். ஒவ்வொரு செல்களும் நல்ல பிராணசக்தியை பெற்று சிறப்பாக இயங்குகின்றது. உடல் உள்ளுறுப்புகள் அனைத்திற்கும் சரியான பிராண ஆற்றல் சென்று கொண்டிருக்கின்றது இந்த ஆதி முதிரையின் மூலமாக. அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சின்ன எளிமையான பயிற்சி. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா சக்திகளுமே பார்த்திங்கன்னா அந்த காது, அது மூளை சார்ந்து இருக்கின்றது. இந்த காது பகுதிகளில் ஒரு சின்ன மசாஜ் கொடுக்க போகிறோம். 2 கைகள்னால மேலேருந்து அப்படியே ஒரு சின்ன ப்ரெஷர் கொடுத்துட்டே வாங்க. மெதுவாக ஒரு ப்ரெஷர் கொடுத்துட்டே வாங்க. அப்படியே அந்த காது நுனி வரைக்கும் வந்தோடனே காது நுனியை 2 கையினால் பிடிச்சிட்டு மெதுவாக கீழே இழுங்க. மெதுவாக ரிலீஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 டைம்ஸ் மெதுவாக கீழே இழுத்து மெதுவாக விடுங்க. உங்களுக்கே தெரியும், இந்த பயிற்சி பண்ணும் பொழுது தலை முழுக்க மூளை நரம்பு மண்டலங்கள் முழுக்க நல்ல ஒரு பிராணாற்றல் கிடைக்கதையும் ஒரு சுறுசுறுப்பையும் உணர முடியும். இப்போ மீண்டும் காதுகளை மேலேருந்து அப்படியே லைட்டாக மேல் பகுதியிலேருந்து காது நுனியில் அப்படியே ஒரு சின்ன ப்ரெஷர் கொடுத்துட்டே வாங்க. அப்படியே அந்த 2 கைகள் நல்லா காது நுனி வந்தவொடனே கீழே லைட்டாக இழுத்து ஒரு 5 டைம்ஸ். அந்த காலத்தில் இந்த மூளை நரம்புகள் நன்றாக இயங்குவதற்கு, வலது மூளை பாசிட்டிவ் தாட் வருவதற்கு தான் நம்ம பிள்ளையார் முன்பாக உக்கி போடுவோம் காதை பிடித்து. இப்போ அதை நம்ம பயிற்சியாக ப்ராக்டிஸ் பண்ணுறோம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 2 கைகளையும் முன்னாடி வச்சுக்கோங்க. கைகளை இந்த மாதிரி ஒரு சின்ன ஹீட் வரும். கண்களை மூடி கண் இமைக்கு மேலே அதை லைட்டாக ஒரு மசாஜ் கொடுத்துட்டே வாங்க. அந்த ஹீட்டை கண்ணுக்கு மேலே, கண் இமைக்கு மேலே கண்களை மூடி ஒரு சின்ன ஒரு மசாஜ் கொடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை கைகளை முன்னாடி வச்சுக்கோங்க. ஒரு லைட்டாக ஒரு ஹீட் வரும். ஹீட் வந்தோடனே கண்களை மூடி அந்த இமைக்கு மேலேயும் கண்ணுக்கு மேலேயும் அந்த உள்ளங்கை பகுதியில் ஒரு சின்ன ஒரு மசாஜ் கொடுத்துட்டே வாங்க. அது சோம்பலை நீக்கும், கிட்னிக்கு நல்ல ஒரு ஆற்றலை கொடுக்கும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராண முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மையத்தில் பெருவிரல். கண்களை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு உடல் முழுக்க நல்ல பிராண சக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். தலை முதல் கால் வரை உடல் முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
லிவருக்கு நல்ல சக்தி ஓட்டம் கிடைப்பதாக எண்ணுங்கள். உடல் முழுக்க ஒவ்வொரு அணுக்களுக்கும் நல்ல பிராண ஆற்றல் இந்த முதிரையின் மூலமாக கிடைப்பதாக எண்ணுங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கை விரல் நுனியில் மீண்டும் ஒரு அழுத்தம் கொடுக்க போகிறாங்க. முதல்ல வலது கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. முதல்ல கட்டை விரல்ல இது நெருப்பு மூலகம் 1 2 3. அடுத்து 1, இது காற்று மூலகம் 2 3. அடுத்து ஆகாய மூலகம் 1 2 3. அடுத்து நில மூலகம் 1 2 3. அடுத்து நீர் மூலகம் 1 2 3. அப்படியே கை மாற்றிக்கோங்க. கட்டை விரல்ல நெருப்பு மூலகத்தில் 1 2 3. அடுத்து காற்று மூலகம் 1 2 3. அடுத்து ஆகாய மூலகம் 1 2 3. அடுத்து நில மூலகம் 1 2 3. அடுத்து நீர் மூலகம் 1 2 3. கைகளை நேராக வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ அப்படியே கைகளை காதில் ஒரு சின்ன மசாஜ் கொடுக்க போகிறோம். காது நுனியில் மேலேருந்து அப்படியே ஒரு ப்ரெஷர் கொடுத்துட்டே வாங்க. லைட்டாக இழுத்து விட்டுட்டே வாங்க. காது மேலேருந்து அப்படியே கீழே காது நுனிக்கு வந்தோடனே அதை நுனி அப்படி லைட்டாக கீழே இழுத்து விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் லைட்டாக இழுத்து விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக இழுத்து விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை காது மேலேருந்து அப்படியே ஒரு சின்ன ஒரு மசாஜ் கொடுத்துட்டே வாங்க. அந்த கீழே வந்தோடனே காது நுனியை லைட்டாக இழுத்து விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இழுத்து விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே கையை ஆதி முத்திரை, மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் முழுக்க பிராண ஆற்றல் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். உயிரோட்டம் சிறப்பாக உடல் முழுக்க பரவுவதாக எண்ணுங்கள். சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் இருப்பதாக எண்ணுங்கள். இப்போ அப்படி பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த இந்த பயிற்சியை சிறியவர்கள், பெரியவர்கள், மிகவும் வயதானவர்கள் நிதானமாக காலை, மதியம், மாலை 3 வேளையும் பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. கைவிரல் நடுக்கம், கைவிரல் நுனிகளில் இருக்கக்கூடிய பஞ்சபூதமும் சமமாக இயங்கும். அதை சார்ந்த உள்ளுறுப்புகள் அனைத்திற்கும் நல்ல சக்தி கிடைக்கும். உடல் முழுக்க ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நல்ல உயிரோட்டம் சிறப்பாக இயங்கும். ஆண்மை கோளாறை நீக்கக்கூடியது, பெண்களுக்கு மலட்டுத்தன்மையை நீக்கக்கூடியது, புத்திர பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது. தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.